Hello friends, welcome to J S JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, purple கலர் cabbage வந்து டேஸ்டியாக எப்படி நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேபேஜ்னாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. மோஸ்ட்லி அதோட ஸ்மெல், அந்த கேபேஜில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வரும். அதன் காரணமாகவே பலருக்கு வந்து அந்த cabbage வந்து பிடிக்காது. ஆனால் இந்த கேபேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. பொதுவாகவே உடல் எடையை வந்து குறைக்கிறவங்க, diet வந்து ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக அவங்க ஃபுட்டில் அவங்க ஃபுட்டில் வந்து இந்த கேபேஜை வந்து சாலடாவோ அல்லது இந்த மாதிரி பொரியலாவோ எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து நான் வந்து நறுக்கிட்டு க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி கலர் போச்சு. ஸோ இப்படி தான் எல்லா கேபேஜிலுமே கலர் போகுமான்ட்டு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேபி இதோட கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கலர் ஏதாவது ஆட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ண அப்புறமா இதோட கலரை காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ டார்க்காக இருந்துச்சு, இப்போ வந்து இந்த கலரில் தான் இருக்குது. இது வந்து diet டுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின், ரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவு வந்து கரெக்டாக நார்மலாக அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதனால் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாமே வாரத்துக்கு டூ டைம்ஸ் வந்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், இது வந்து பாதி பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய், அப்புறமா இஞ்சி. இந்த இஞ்சி வந்து நம்ம ஆட் பண்ணும்போது அந்த முட்டைக்கோஸ்லேருந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்து வராது. டேஸ்ட்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா திங்ஸுமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நாம் பண்ணக்கூடிய ஒரு ஈஸியஸ்ட் பொரியல் தான் இந்த பொரியல். கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து வெடிக்கட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்து அந்த உளுத்தம்பருப்போட கலர் வந்து சேஞ்ச் ஆகி பொன்னிறமான கலரில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின அப்புறமா ஏற்கனவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய பல்லாரி, இஞ்சி, அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம அந்த எண்ணெயில் வந்து நல்லா வசக்கிக்கலாம். நல்லா வசக்கி அதோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா சாஃப்டாகி வரும். அது நல்லா சாஃப்டானதும் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற இந்த purple கலர் கேபேஜை வந்து இது கூட வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேபேஜை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம எல்லாமே நல்லா கலந்து விட்டு விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறமா இந்த cabbage வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
நல்லா கிளறின அப்புறமா நம்ம வந்து மூடி போட்டு தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். பொதுவாகவே காய்கள் எல்லாமே நம்ம வந்து வேக வைக்கும் போது மூடி போட்டு தான் வேக வைக்கணும். கீரை வகைகள் வந்து சமைக்கும்போது நம்ம வந்து மூடி போடக்கூடாது. ஸோ இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். எவ்ரி டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து தண்ணி விடவே இல்லை, அது வந்து அந்த ஆவியில் தான் வெந்து வருது பாருங்கள். ஆனால் லைட்டாக தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம அப்பப்போ கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்ட அப்புறமா மறுபடியும் மூடி போட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இது வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து குக் ஆகி கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து அதுக்கான மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு மசாலாவும் தேவையில்லைங்க. தேங்காவும் காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறோம். தேங்காய் கூட வந்து பூண்டு ஜீரகம் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அதையும் நம்ம நல்லா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தேங்காய் எல்லாமே வந்து அது கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு வாசம் வரும். இப்போ வந்து நம்மளுக்கு சுவையான இந்த purple கலர் cabbage வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட சோறு கூட ரசமும் வச்சு இந்த cabbage மட்டும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். cabbage சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.